1994இல் வெளியான நாட்டாமை திரைப்படத்தில் நாட்டாமை சண்முகம் மற்றும் பசுபதியாக நடிகர் சரத்குமார் அவர்கள். மீனாவாக நடிகை மீனா அவர்கள். நாட்டாமை தர்மலிங்கமாக நடிகர் விஜயகுமார் அவர்கள். லக்ஷ்மி கேரக்டரில் நடிகை குஷ்பு அவர்கள். கண்மணியாக நடிகை சங்கவி அவர்கள். மீனாவின் அப்பாவாக வினு சக்கரவர்த்தி அவர்கள். செல்வராஜ் கேரக்டரில் ராஜா ரவீந்திரன் அவர்கள். தங்கமுத்துவாக செந்தில் அவர்கள். காளிமுத்தாக நடிகர் கவுண்டமணி அவர்கள். காளிமுத்துவிற்கு பார்க்க போகும் பொண்ணாக கீர்த்தி நாயுடு அவர்கள். டீச்சராக நடிகை ராணி அவர்கள். காமாட்சியின் கணவராக நடிகர் ஈரோடு சவுந்தர் அவர்கள். ராசாத்தியாக நடிகை வைஷ்ணவி அவர்கள். சாட்சி சொல்லும் பையனாக நடிகர் மகேந்திரன் அவர்கள். பெண் வேடத்தில் மங்களமாக நடிகர் கவுண்டமணி அவர்கள். சுந்தரமூர்த்தியாக நடிகர் பாண்டு அவர்கள். காமாட்சியாக நடிகை மனோரமா அவர்கள். காமாட்சியின் மகனாக நடிகர் பொன்னம்பலம் அவர்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.